ஸ்ரீ குருப்பியோ நமகா, ஸ்ரீ மாத்ரே நமகா. அடியார்கள் எல்லோருக்கும் என்னோட பணிவான வணக்கம். நம்ம ஆஷாட நவராத்திரி மூன்றாவது வாராகி அம்பாளோட ஸ்தலத்தை பற்றி பார்க்க போகிறோம். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் இருந்தாலும் சொல்கிறேன். ரொம்ப விசேஷமான ஸ்தலமாகவும் ரொம்ப மிக மிக பழமை வாய்ந்த ஸ்தலமாகவும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டின கோவில் தஞ்சை பெரிய கோயில். தஞ்சை பெரிய கோயில் பிரகன்நாயகி பிரகதீஸ்வரர் ஆலயத்தில் அக்னி மூலையில் இருக்கக்கூடிய சன்னிதானம் வாராகி அம்பாள். இந்த சோழர்கள் வந்து சாதாரண கலப்பையும் உலக்கையும் வைத்துக்கொண்டு அம்பாளை வந்து சப்தமாதர்களோட வழிபாடு செய்து பெரிய சாம்ராஜ்யத்தையே கைக்குள்ளே கொண்டு வந்தாங்க. அதில் வந்து சப்த மாதாக்கள்லேயே நமக்கு கிடைச்ச சன்னிதானம் வந்து வராகி மட்டும்தான் இருக்காங்க. இந்த அம்பாள் வந்து எந்த அளவுக்கு பழமை வாய்ந்தவங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணும் போது அவங்களோட பாதத்தையே பார்க்க முடியாது. அம்பாள் வந்து எந்த சுரூபமாக இருக்காங்க, எது மேலே வாகனமாக இருக்காங்க, அவங்களோட கைகளில் என்னென்ன ஆயுதங்கள் வச்சிட்ருக்குறாங்கன்றதை நம்ம முழுமையாக, அதாவது அபய அஸ்தம் மட்டும் வச்சுருப்பாங்க, அவங்களோட திருப்பாதம் வந்து பார்க்க முடியாது. அதே மாதிரி கைக்கு அம்மாவுக்கு கை கீழே ஒரு, அது என்ன சொல்கிறது, ஒரு சக்கராயுதம்னு சொல்லலாம், ஸ்ரீ சக்கரம்னு சொல்லலாம். ரெண்டுத்தில் எதுன்னு கூட யூகிக்க முடியல. அந்த அளவுக்கு ரொம்ப மிக மிக பழமை வாய்ந்த வாராகி அம்பாள். வாராகியோட திருவுருவம் வந்து எந்த அளவுக்கு பெருசாக இருந்து நம்ம பார்க்க முடியும். அதாவது ஒரு வராகம், வராகம்னா காட்டுப்பன்றி, அந்த காட்டுப்பன்றியோட சுரூபம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு யூகிக்கணும். அதை வந்து பார்க்கும்போது தான் தெரியும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது தஞ்சாவூர் வராகி தான் பார்க்க முடியும். அதே மாதிரி தஞ்சை பெரிய கோயில் கட்டி கொண்டிருக்கும் பொழுது ராஜராஜ சோழனிடம் ஒரு காட்டு பன்றி வந்து உருமி கொண்டே வந்தது. அதை வந்து சிப்பாய்கள்லாம் வந்து அதை அடிக்கிறதுக்காக வந்தாங்க. ராஜராஜ சோழன் வந்து அதை வேண்டாம் அப்படின்னு சொன்ன காரணத்தால் மன்னனை பார்த்து ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போய் வட்டம் போட்டுக்கிட்டே இருந்தது. அந்த கோவிலில் வட்டம் போட்டுக்கிட்டே இருந்தது. அந்த இடத்த சுட்டி காட்டும் பொழுது இது வாராகி அம்பாள் தான் இந்த இடத்த நம்மளுக்கு காமிக்கிறாங்க அப்படின்றத புரிந்து கொண்டு அந்த இடத்துல அமைச்ச சன்னி சன்னிதானம் தான் இன்றைக்கி வரைக்கும் நம்ம தஞ்சை வராகியாக நம்ம கும்பிட்டு கொண்டிருக்கிறோம். ஒரு ஒரு வருஷமும் ஆஷாட நவராத்திரி விழா ஆனி அமாவாசையிலேருந்து பத்து நாட்கள் விதவிதமான அலங்காரங்கள், விதவிதமான ஹோமங்கள், அபிஷேக ஆராதனையெல்லாம் மிக சிறப்பாக நடக்குது.
முதல் நாள் இனிப்பு அலங்காரம், அதனைத் தொடர்ந்து மஞ்சள், குங்குமம், சந்தனம், வெண்ணெய், தேங்காய் தேங்காய் பூ அலங்காரம், நவதானிய அலங்காரம், காய்கறி அலங்காரம், பழ அலங்காரம், புஷ்ப அலங்காரம். பத்தாவது நாட்கள் அம்பாளுக்கு வந்து புஷ்ப பல்லக்கில் மிக விமர்சையாக மேளதாளத்துடன் சிறப்பான திருவீதி உலா நடக்கும். அப்பேற்பட்ட ஸ்தலம். இந்த வாராகி பக்கத்தில் உட்கார்ந்து நம்ம அபிஷேக ஆராதனைலாம் நீங்கள் பார்க்கும் பொழுது தத்ரூபமாக ஒரு வராக முகத்துடன் ஒரு அம்பாள் எப்படி இருப்பாங்களோ அதே வடிவத்தில் இருப்பாங்க. அந்த அம்பாளோட கர்ப்பகிட்ட இருக்கக்கூடிய கண் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்கும். அது பார் நம்மளை கூர்ந்து கவனிக்கிறது போல் இருக்கும். அப்பேற்பட்ட பழமை வாய்ந்த வாராகி. எத்தனை வாராகி ஸ்தலத்துக்கு போனாலும் இந்த வாராகியை பார்க்கும் பொழுது மீண்டும் மீண்டும் பார்க்கக்கூடிய அந்த வசீகர தோற்றம் வந்து அந்த அம்பாள் கிட்ட உண்டு. அதனால தான் தஞ்சை பெரிய கோயிலில் வராகி அம்பாள்கிட்ட எப்பயுமே கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். ஒரு ஒரு பஞ்சமிலையும் தேய்பிறை வளர்பிறை பஞ்சமியும் மிக விசேஷமாக பூஜை நடந்து கொண்டிருக்கிறது. நிறைய பேர் தஞ்சை பெரிய கோயிலுக்கு போவாங்க. ஆனால் வாராகி இருக்கிற சன்னிதானம் நிறைய பேருக்கு தெரியாது. அது பிராப்தம் இருந்தால் தான் அந்த சன்னிதானத்துக்கு பக்கம் போக முடியும். அதனால் வாய்ப்பு இருக்கும் பொழுது தஞ்சை பெரிய கோயிலில் இருக்கக்கூடிய வாராகி அம்பாளோட தரிசனத்தை எல்லாரும் பாருங்கள். அம்பாளோட கடாட்சம் எல்லாருக்கும் கிடைக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் அடுத்த வாராகி ஸ்தலத்தில் பற்றி தெரிந்து கொள்வோம். ஆஷாட நவராத்திரி நாயகிக்கு ஜெய். நன்றி, வணக்கம்.